Hi friends, welcome to cooking with Jothi Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு evening time snacks தான் பார்க்க போறோம். இது ரொம்ப சிம்பிளா ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலயே வந்து நீங்க வந்து செஞ்சிட முடியும். இன்னைக்கு நான் வந்து இட்லி மாவு வச்சுதான் வந்து இந்த evening time snacks வந்து செய்ய போறேன். இது ரொம்ப ஈஸியாவும் செஞ்சிடலாம், ரொம்ப உடம்புக்கும் வந்து ஹெல்த்தியாவும் இருக்கும். இந்த evening time snacks வந்து எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ இந்த இனிப்பு போண்டா செய்யறதுக்கு முதல்ல நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடி பண்ணி வச்சுக்க வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. நல்லா புளிக்காத இட்லி மாவு இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு முதல்ல நம்ம நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்தால் நம்ம போண்டா போடும்போது அது வந்து அப்பம் மாதிரி வந்து உள்ளே வந்து அப்படியே சீட் ஆகிடும். நல்லா திக்காக இருந்தால் உள்ளே வந்து வேகாமல் போயிடும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம இட்லிக்கு எல்லாம் ஊற்றுவோம் இல்லை, அந்த மாவு அளவுக்கு நம்ம கரெக்டாக வந்து பசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா வந்து அந்த மாவை வந்து கரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா உள்ளே வந்து ரவுண்ட் ஷேப்பாக வந்து உக்காரணும். அந்த மாவுடைய பதம் வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். இப்போ ஒரு அடுப்பு மேலே நம்ம கடாயில் வந்து எண்ணெய் வச்சுருக்கோம். அந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம வந்து போண்டாவை ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் போண்டாவாக போட்டுக்கோங்க, மொத்தமாக வந்து சேர்த்துறாதீங்க. இப்போ போட்ட உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து அந்த போண்டா வந்து நல்லா மேலே எழும்பி வரும். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து போண்டா வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த போண்டா வந்து நல்லா வந்து பொரிஞ்சிருக்கு. இப்போ இந்த சலசலப்பு எல்லாம் வந்து அடங்கின உடனே நம்ம அந்த போண்டாவை வந்து வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மேலே நல்லா வந்து செவந்து வந்திருக்கு, உள்ளே நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும்னு. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா போண்டாவையும் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா போண்டாக்களையுமே வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் மொதல் வாட்டி போடும்போது வந்து கொஞ்சம் மெதுவாக வந்து போட்டுக்கோங்க. ரெண்டாவது வாட்டி போடும்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ வந்து போண்டா வந்து கரெக்டாக வெந்து வரும். இப்போ இந்த போண்டாவுமே பாருங்கள், நல்லா வந்து நல்லா புசு புசுன்னு குண்டா இருக்குன்னு பார்க்கும்போது நல்லா நம்மளுக்கு வந்து சாப்பிட்ணுன்னு தோணும். குழந்தைங்களுக்கும் வந்து ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் இந்த கோதுமை மாவு, இந்த இட்லி மாவெல்லாம் சேர்த்ததால போண்டாவும் வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவே இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து சர்வ் பண்ணலாம்.
பாருங்கள், நம்ம சூப்பரான இனிப்பு போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு. பார்க்கும்போதே மேலே வந்து நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த போண்டா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. cooking with Jothi Tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.